Kavin Real Estate வந்து சுரேஷ் பேசுகிறேன். நம்ம பப்பா வந்து பார்த்தீங்கன்னா திருவேற்காடு. திருவேற்காடில் ஒரு நல்ல ஒரு டீசென்ட் லொக்காலிட்டி. அங்கே வந்து ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து சேலுக்கு பார்க்குறோம். ஒரு இண்டிவிஜுவல் ஹவுஸ் தான் சேலுக்காக பார்க்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குற ஒரு ப்ராப்பர்ட்டி ப்ராப்பர்ட்டியோட ஃப்ரண்ட் எலிவேஷன் இதுதான். இது வந்து ஒரு thirty feet road. Thirty feet ரோடில் வந்து ரெண்டாவது ப்ராப்பர்ட்டி. இது கார்னரில் வேறு ஒருத்தர் வாங்கியிருக்காங்க. இது பக்கத்தில் கட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு இருபத்தி நாலு அடி ரோடு. இந்த இருபத்தி நாலு அடி ரோடில் நார்த்து ஃபேஸிங்கில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குது. நார்த்து ஃபேஸிங் என்ட்ரன்ஸு, இருபத்தி நாலு அடி ரோடு. இன்னும் இங்கே ட்ரைனேஜ்லாம் வரல, ட்ரைனேஜ்லாம் வரும். நகராட்சிக்குள்ளே வருது. குயிக்காக வந்து இதெல்லாம் வேலைகள் நடந்துடும். பக்கத்தில் பிபிசிஎல்னு பெரிய கேட்டட் கம்பெனிலாம் இருக்குது. அதுக்கு பக்கத்தில் அந்த ப்ராப்பர்ட்டி. நிறைய வீடுகள் வந்துருச்சு இந்த இடத்துல. இந்த ப்ராப்பர்ட்டி தான் ஃப்ரண்ட் எலிவேஷன் தான். நாலு பெட்ரூம் வீடு. நம்ம உள்ளே போயிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இருபத்தி நாலு அடி ரோடு, நார்த்து ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஒரு பெரிய கார் பார்க்கிங், நல்லா ஹைட் எடுத்து தான் வீடு கட்டிருக்காங்க. எவ்வளோ தான் மழை பெஞ்சாலும் தண்ணி வந்து நிற்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. என்ட்ரன்ஸில் கொஞ்சம் இடம் கொடுத்துருக்காங்க. இது வந்து மண் அடித்து கொடுத்துருவாங்க. இங்கே வந்து நீங்கள் கார்டன் ஏதாவது நீங்கள் வச்சுக்கலாம், சின்னதாக மண் அடித்து கொடுத்துருவாங்க. உள்ள செப்டிக் டேங்க் அதெல்லாம் லைன் வரும். Nine seventy square feet land area, தொள்ளாயிரத்தி எழுபது square feet land area. Size வந்து பார்த்தீங்கன்னா முப்பது அடி ஃப்ரண்டேஜ், முப்பத்தி மூணு அடி length. Nine seventy square feet லேண்டாக இருந்தாலும் முப்பது அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. அது ஒரு நல்ல ஃப்ரண்டேஜ், முப்பத்தி மூணு அடி லென்த்து, ரெண்டாயிரத்தி எட்நூற்றி எழு இருபத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டு பில்டப்பு. உள்ளே போயிட்டு பார்க்கலாம். என்ட்ரன்ஸில் ஒரு கார் பார்க் கொடுத்துருக்காங்க. இங்கேயுமே போரு சம்பு கொடுத்துருக்காங்க. சம்ப் வந்து எட்டாயிரம் லிட்டரு கெப்பாசிட்டி. நல்ல ஒரு பெரிய கார், இனோவா காரே நீங்கள் வந்து பார்க் பண்ணலாம். அதுக்கப்புறம் பைக்கும் பார்க் பண்ணலாம். நல்ல ஸ்பேஸ் இருக்குது. செப்டிக் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் லிட்டர் கொடுத்துருக்காங்க. மேலே டேங்க் வந்து ரெண்டு டேங்க் கொடுத்துருக்காங்க. பன்னெண்டாயிரம் லிட்டர், ஆறாயிரம் லிட்டருக்கு ரெண்டு டேங்க் கொடுத்துருக்காங்க. நம்ம மேலே போயிட்டு பார்க்கலாம். பார்க்கும்போது டேங்க் காமிக்கிறேன். North facing land, north facing entrance. என்ட்ரன்ஸில் ஒரு கிரில் கேட் கொடுத்துருக்காங்க சேஃப்டிக்காக. அதுக்கப்புறம் தான் டோர் ஸ்டார்ட் ஆகும். உள்ள டோர் எல்லாமே ஃபிக்ஸ் பண்ணி கொடுப்பாங்க. நீங்கள் அதுக்குள்ளேயே நீங்கள் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி டோர் வேணுமோ அது மாதிரி நீங்கள் வந்து சூஸ் பண்ணிக்கலாம். உள்ளே வந்து ஒரு பெரிய ஹால் பண்ணியிருக்காங்க. எப்படி பண்ணியிருக்காங்கன்னா கீழே ஃபுல்லாக ஹால் கிச்சன் பண்ணிவிட்டு மேலே ஃபஸ்ட் ஃப்ளோர் ரெண்டு பெட்ரூம், செகண்ட் ஃப்ளோர் ரெண்டு பெட்ரூம் பண்ணியிருக்காங்க. ஏஜ்டு பீப்புளுக்குலாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். அது ஒரு மைனஸ் பாயிண்ட். ஏன்னா படிக்கட்டு ஏறிலாம் இறங்க முடியாது, அவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அவங்களுக்காக தான் இங்கே வந்து ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. லிஃப்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் லிஃப்ட் வச்சுக்கலாம். நல்ல ஹால் வந்து நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. பெரிய ஹாலு. ஃபால் சீலிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. மேலே ஃபால் சீலிங் ஒர்க்லாம் போயிட்டுருக்கு. இங்கே வந்து நீங்கள் கபோர்ட், டிவி கபோர்ட் எல்லாமே வச்சுக்கலாம். அந்த இடத்துல ஸ்பேஸ் வந்து நல்லா கொடுத்துருக்காங்க.
நல்ல பெரிய ஹாலு. இந்த கேப்பு தான் உங்களுக்கு லிஃப்ட் வேணும்னா நீங்கள் வச்சுக்கலாம். அதுக்கு நாங்களே சப்போர்ட் பண்ணுவோம். லிஃப்ட்டு உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி தரதுக்கு ஆள் வேணும் அப்படின்னா நாங்களே கொடுப்போம். But as it is condition தான் வீடு. இதில் வந்து இந்த டோரு மற்ற ஒரு கபோர்ட் ஒர்க்லாம் பண்ணி கொடுத்துருவாங்க. பட் அது லிஃப்ட் வந்து இந்த கணக்கில் வராது. லிஃப்ட் வந்து அடிஷ்னல் நம்ம தான் பண்ணிக்கணும். அந்த பில்டரே கூட வச்சு தரதுக்கு ரெடியாக இருக்காங்க. பட் இல்லைனா நம்மளும் சப்போர்ட் பண்ணோம், நாங்களும் சப்போர்ட் பண்ணுவோம். எங்கள் கம்பெனி வந்து லிஃப்ட் வைக்கிறதுக்கு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுப்பாங்க. ஹால் வந்து அப்படி இருந்தீங்கன்னா காமன் பாத்ரூம் இருக்குது. இந்த காமன் பாத்ரூம் மெட்டீரியல் போட்டிருக்காங்க, அதனால கொஞ்சம் கிளியராக தெரியாது. காமன் பாத்ரூம் டைல்ஸ் வந்து ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இங்கே வந்து கிச்சன் கிச்சன் இருக்குது. கிச்சனும் நல்லா பெரிய கிச்சன் தான். இன்னும் மாடல் கிச்சன்லாம் பண்ணி ரொம்ப நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. மேலே ஸ்டோரேஜ் இடம் கொடுத்துருக்காங்க. அவங்களே அந்த கபோர்ட்லாம் கொடுத்துருவாங்க, போட்டு கொடுத்துருவாங்க. டோர்லாம் எலக்ட்ரிக்கல் ஒர்க்லாம் நடந்துகிட்ருக்கு. நல்ல ஒரு பெரிய கிச்சன். கீழே வந்து ஒரு பெரிய ஹாலு அண்ட் கிச்சன், ஒரு காமன் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே போகலாம் அப்படியே. நான் சொன்ன மாதிரி இங்கே லிஃப்ட்டுக்கு ப்ரொவிஷன்ஸ் அவங்களே கேப் கொடுத்துருக்காங்க. நீ இப்போ வேக்கம் லிஃப்ட்லாம் நிறைய வருது உங்களுக்கு வந்து ரெடிமேடாக ஃபிக்ஸ் பண்ணுறதுலாம் நிறைய வருது. எதுவும் வால்லாம் உடைக்க தேவையில்ல, எதுவுமே பண்ண தேவையில்ல, அப்படி இதுலேயே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அந்தளவுக்குலாம் இப்போ வந்து லிஃப்ட் இருக்குது, அதனால் பயமே கிடையாது. அழகாக எப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் ஏதாவது உடைக்கணும், நான் எதாவது கட்டணும்லாம் கிடையாது, அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. மேலே இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்திருக்கோம். சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க, லிவிங் ஸ்பேஸ் பண்ணி. அதாவது நீங்கள் ஃபர்னிச்சர்ஸ் இல்லை உங்களுக்கு ஏற்ற மாதிரி மீன் தொட்டி இல்லை வேறு ஏதாவது ஃப்ளவர்ஸ் எதாவது நீங்கள் வச்சுக்கலாம். மேலேயும் வந்து electrical work, false ceiling work பண்ணிட்டுருக்காங்க. இது ஒரு பெட்ரூம். பெட்ரூமில் ஒரு ரோட் வியூ பால்கனி இருக்குது. ரோட் வியூ பால்கனி கொடுத்துருக்காங்க. பதினாலுக்கு பதிமூணு பெட்டு பெட்ரூம் நல்லா பெருசாக கொடுத்துருக்காங்க. பாத்ரூம் வந்து ஆறுக்கு எட்டு ஆறுக்கு எட்டு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சின்னதாக அங்கே வந்து எக்ஸாக்ட் ஃபேன் வைக்கிறதுக்கு ஸ்பேஸு, கிளாஸ் வைக்கிறதுக்கு இடம் கொடுத்துருக்காங்க. பால்கனி நாலே முக்காக்கு செவன் வரும். நல்லா வந்து road view balcony, road view balcony ரொம்ப நல்லாயிருக்கும். ரோட் வியூ பால்கனி ஏரியா ஃபுல்லாக நிறைய வீடுகள் இருக்குது. Road view balcony. இப்போ ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்க்குற அதே செட்டப் தான் செகண்ட் ஃப்ளோர்லேயும் இருக்கும். இந்த பெட்ரூம் அதே தான், பதினாலே முக்காக்கு பதிமூணு பதிமூன்று வரும். இங்கேயும் வார்ட்ரோப் வரும் உங்களுக்கு. இந்த இதில் வார்ட்ரோப் வந்துடும். இதில் ஒரு பால்கனி, இந்த பக்கம் சைடில் வந்து சின்னதாக பால்கனி கொடுத்துருக்காங்க.
சின்ன ஒரு பால்கனி, வாட்ரோப், ட்ரெஸ்ஸிங் கபோர்ட் பண்ணுறதுக்குலாம் ஸ்பேஸ் வந்து கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய பாத்ரூம், பாத்ரூம் நல்ல ஸ்பேசிஸாக இருக்குது. மேலே ரூஃப் வரைக்குமே டைல்ஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. எல்லா பாத்ரூமுமே அதான் தான். மேலேயும் கபோர்ட் ஒர்க் போயிட்டுருக்கு, ஃபால் சீலிங் ஒர்க் போயிட்டுருக்கு. மேலே போகலாம். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த லிஃப்ட்டுக்கு எந்த அளவுக்கு ஸ்பேஸ் இருக்குது அப்படின்ட்டு. நல்லா ஸ்பேஸ் இருக்குது லிஃப்ட்டுக்காக. மேலே கீழே பார்த்த மாதிரி தான், நான் சொன்ன மாதிரி தான் இங்கேயும் ஸ்பேஸ், லிவிங் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் போயிட்டுருக்கு. இங்கேயே மே கீழே ஃபஸ்ட் ஃப்ளோரில் பார்த்த மாதிரி அதே மாதிரி பெட்ரூம், அதே டிசைன் தான். அதே மாதிரி இங்கே வந்து road view balcony ditto. First floor எப்படி இருக்கோ அப்படியே தான் செகண்ட் ஃப்ளோரும். Road view balcony, attach bath. அடுத்து இது வந்து நாலாவது பெட்ரூம், செகண்ட் ஃப்ளோரில் இருக்கக்கூடிய நாலாவது பெட்ரூம். கீழே எப்படி பார்த்தோமோ அதே தான் டிட்டோ, எந்த ஒரு சேஞ்சஸும் மேக்ஸிமம் இருக்காது. இங்கே பாத்ரூம். அப்படியே மேலே போகலாம். நாலு பெட்ரூம் பார்த்தாச்சு. மேலே வந்து மொட்டை மாடி. மேலே இங்கே வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன்ஸ் கொடுப்பாங்க, வச்சுக்கலாம். இது மேலே மொட்டை மாடி. ரெண்டு வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஆறு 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 லிட்டரில் வெதர் ப்ரூஃப் டைல்ஸ் பண்ணியிருக்காங்க. சுற்றி பார்த்தீங்கன்னா தெரியும் நிறைய வீடுகள் தான், ஏரியாவே நிறைய வீடுகள் தான், நிறைய புது வீடுகள் கட்டியிருக்காங்க. நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி. ப்ரைஸ் என்ன கோட் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு கோடியே எழுபத்தஞ்சு லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. Slightly negotiable. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. என்னோட சேனல் தொடர்ந்து பார்த்துருவாங்க. உங்களுக்கு அவங்க ப்ராப்பர்ட்டி கண்டிப்பாக என் சேனல் மூலமாக கிடைக்கும்னு நம்புறேன். இது மாதிரி உங்கள் ப்ராப்பர்ட்டி சேலுக்குள்ள ரெண்டுக்கும் தான் எனக்கு கனெக்ட் பண்ண சேலை ரெண்டு பண்ணி தரோம். இந்த வீடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து ஒரு கிளினிக் வைக்கலாம், பிஜி ஹவுஸாக கன்வெர்ட் பண்ணலாம், ஹாஸ்டல் லேடிஸ் ஹாஸ்டல் ரன் பண்ணலாம், எப்படி வேணாலும் பண்ணலாம். எல்லாத்துக்கும் சூட்டபிளான ஒரு ப்ராப்பர்ட்டி. தேவைப்படுறவங்க வந்து கூப்பிடுங்க. Kavin real estate Chennai. Thank you.